ஓம் உருவாய் அறுவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒலியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோமலக்ஷ்மி பேசுறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மக்காரகன் சனி பகவான் வந்து பயிற்சியாக போகிறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னா அதிக நாள் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நமக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்கிறோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதெல்லாம் யாருன்னா சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக்பாஸ் தான் விஜய் டிவி பிக் பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினச்சிக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்கிறேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நம்மளுக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்குவோம் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் அவங்க பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் நன்றி உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி இனிமடக்கூடிய அடுத்த பிறவிலையாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோலே நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி பன்னீர் ராசிக்கும் சிறப்பான பராபரங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் இதை எப்படி வந்து நம்ம டேக்கல் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் நான் அதே போல் நம்ம ம மகாபாரத்தில் வர மகாபாரதத்தில் நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கு இல்லையா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அப் எப்படி இருக்காரு அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நம்மளுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன் ஐந்து ஒம்போதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்போது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களிடம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளுக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக பார்க்கக்கூடாது அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறாரு அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற பலன்களை நம்ம பிறப்பு ஜாதகம் தான் நம்மளுக்கு வந்து முழுமையான துல்லியமான பலன்களை கொடுக்கும் அப்ப இப்ப பிளேஸ் ஆகக்கூடிய இருந்து அவருடைய திரிகோணம் பலம் பெற்ற வீட்டிலிருந்து கால சக்கரத்தின் பதினொன்னு பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்துவார் இயற்கை சீற்றங்கள்ல இருந்து உலக பேரழிகளில் இருந்து அதே போல நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் வாழ்வாதாரத்திலிருந்து இருந்து அதே போல நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதா அதை பற்றி வந்து பதிவுகளை வந்து தெளிவாக காணலாம் வந்து முழுமையாக கேளுங்க இறை வழிபாடு தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் மீனராசி மீன லக்னத்திற்கான பலங்களை காண வைக்கிறோம் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட பழங்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப வந்து கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஏன்னா எப்போ ஏற்பட்ட சூழ்நிலையையும் நீங்கள் கடந்து வரக்கூடியவர்கள் காலச்சக்கரத்தின் பனிரெண்டாம் இடம் இதுவும் கடந்து போகும்னு இந்த சூழலும் உங்கள் கடந்து போகும் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஏன்னா குருவும் சனியும் சமமான கிரகங்கள் நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன் இந்த காலகட்டம் ஜென்மசனியாக வருகிறவர் எந்த சூழலிலுமே ஒரு பொறுமை நிதானம் பொறுப்புணர்வு சகிப்புத்தன்மை இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நிறைய இருக்கணும் விட்டு கொடுக்கும் தன்மை அட்ஜஸ்ட்மெண்ட்டு இது இதுதான் இப்போ வந்து அடிப்படை தாரக மந்திரமாக இருக்கணும் ஏன்னா மூன்று பிரிவுகளாக நம்ம எடுத்துக்கலாம் இதில் வந்து ஆரம்பத்தில் வரக்கூடிய ஒரு இருபத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறீங்க முதல் ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு விரைய சனி நம்மளுக்கு சனி அப்புறம் வந்து சனியாக வந்து கடந்து வருவாங்க இப்போ வரக்கூடியது வந்து ஜென்மசனி ஃபஸ்ட்டு ரவுண்டில் ஜென்மசனியை கிடக்கிறோம் அப்படின்றவங்க அப்படின்னா இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருவார் உங்களுக்கு எல்லாமே நீ எதை வேணாலும் செய் எது வேணாலும் வந்து நீ பண்ணலாம் செய்யலாம் அப்படின்ட்டு நன்மை தீமை எல்லாமே கலந்து வரும் அப்போ எப்படி இருக்கணும் கவனமாக இருக்கணும் நம்ம நம்ம தேவையில்லாத விஷயங்களை போய் நம்ம தொட்டுட்டோன்னா கண்டிப்பாக அங்கே வந்து மிகப்பெரிய வந்து பிரச்சனைகளை சந்திப்போம் இந்த காலகட்டம் நம்மளுக்கு வந்து டவுட் இருக்குது நம்மளுக்கு இது தப்பு அப்படின்னு மனசில் பட்டுருச்சுன்னா இல்லை இந்த விஷயம் சரியில்லை இந்த தொழில் சார்ந்த முயற்சிகள் சரியில்லை தொழிலில் வந்து ஒரு முதலீடு போடுறதுக்கு இல்லை ஒரு பெருசு படுறதுக்கு இப்படிலாம் வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் சனி தொழில்காரகன் அல்லவா குருவுடைய சாரத்திலேயே வேறு பயணிப்பார் ஆரம்பத்தில் ஒன்று பத்து உரியவர் பிஸ்னஸில் போடலாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் பல சிந்தனைகள்லாம் கொடுப்பார் இதற்கெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை இல்லை உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குது இல்லை நான் வந்து முதலீடு போட்டு செய்ய போகிறேன்றதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து கால் வைச்சிங்கன்னா சரியாக போய் வந்து நீங்கள் மாட்டிப்பீங்க அதனால் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுறேன் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு அமைதியாக வந்துடுறது கவனம் தசாபுதிகள் எப்படிப்பட்ட தசாபுதிகள் போகுது அப்படின்றதையும் பார்த்து தான் இது வந்து முடிவெடுக்கணும் இப்போ ரெண்டாவது ரவுண்டு போகிறவங்களுக்கெல்லாம் நிறைய வந்து அவங்க உழைப்பாங்க அவங்க ஸ்ரத்தையாக இருப்பாங்க ஆனால் அந்த உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம் ஒரு பொருளாதாரம்லாம் கிடைக்காது கோவத்தில் வெளியில் வந்து நானே வந்து அந்த தொழிலை பார்க்குறேன் நானே வந்து முயற்சி பண்ணி செய்கிறேன்ற ஒரு உத்வேகமும் கிடைக்கும் இல்லை ஏதாவது ஒரு கடனில் வந்து மாட்டியிருப்பாங்க யாருக்காவது ஒரு கடனை வாங்கி பிரயேசனில் கொடுத்து ஏமாந்துருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் எனக்கு இந்த தொழில் தான் தெரியும் நான் இதில் வந்து நான் பண்ணி நான் நல்லா வந்துடுவேன்ற ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும் பாருங்கள் அவங்க தசா சிறப்பாக இருக்கான்னு பார்த்து இந்த காலகட்டம் உங்களுக்கு அது வந்து செய்யக்கூடிய செய்திகளும் நன்மையாக இருக்கலாம் இதுக்கெல்லாம் உங்கள் பத்து சாட்டை ஒரு தடவை கனெக்ட் பண்ணிக்கொள்ளணும் ஏன்னா இரவு இரண்டாவது ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு மூன்றாவது ரவுண்டில் இருக்கிறோம் அப்படின்றவங்க நல்ல உடல் ஆரோக்கியம் அன்றாட ரொட்டீன் லைஃப் சிறப்பாக போச்சுனாலே ரொம்ப நிம்மதி அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும் எல்லாரும் நம்மளுக்கு அதை செய்வாங்க இது செய்வாங்க எதிர்பார்க்க கூடாது தன் கையே தனக்கு உதவி என்ற மாதிரி இந்த காலகட்டம் இருக்கணும் நம்ம தலை மேல ஒரு பத்து கிலோ வெயிட் தான் தாங்கணும்னா அங்கே வந்து ஒரு ஆயிரம் கிலோ வெயிட் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் நல்லா லைஃப் போயிட்டு இருந்தாலும் யாராவது ஒரு கல் எரிஞ்ச மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரும் அதையெல்லாம் கண்ணும் காணாம போனோம் அவங்க அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்கும் உங்க மூளைக்கும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிம்மதின்றதே இந்த காலகட்டம் வந்து இல்லாமல் போயிடும் அதே போல அவர் சனி வந்து அமர்ந்து மூன்று ஏழு பத்து என்ற இடங்களை பார்ப்பார் உங்கள் தைரியம் உங்களுடைய மன சிந்தனை இதெல்லாம் ஒரு குழப்பம் அச்சம் நடக்கலாம் கொடுத்துரும் நம்ம வாழ்வோமா நான் போயிடுமா அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலையும் ஒரு மன சோர்வையும் கொடுத்துரும் நீங்கள் வந்து ஒரு விரக்தி மனப்பான்மை வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய ஃபோக்கஸும் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனும் வந்து சிதறி போயிடும் அதனால் இந்த காலகட்டம் வந்து பக்தியோடு மார்க்கத்தையும் இறைவனுடைய பாதார வந்தங்களையும் நீங்கள் ப பிடிச்சுக்கணும் அடுத்து பார்க்க போகிற இடம் ஏழாம் இடம் அப்போ ஏழாம் இடம் என்பது நம்மளுக்கு பார்ட்னர் அது தொழில் பார்ட்னராகவும் இருக்கலாம் லைஃப் பார்ட்னராகவும் இருக்கலாம் அதனால் இந்த காலகட்டம் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக நிறுத்தி நிதானத்தோடு முதி முடிவு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடுத்து அவர் பார்க்கக்கூடிய இடம் பத்தாம் இடம் ப தொழிலில் வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு தேவையில்லாத ஒரு மாற்றங்கள்லாம் ஏற்படும் கணவன் மனைவி விட்டு பிரியறது இல்லை மனைவி கணவனை விட்டு பிரியறது அவங்கவுங்க ஒரு ஒரு ஊரில் இருக்கிறது ஒருத்தர் வாரத்துக்கு ஒரு தடவை பார்த்துக்கொள்வது இல்லை நீங்கள் பிள்ளைங்களை விட்டுட்டு போயிட்டுன்னு ஒரு மனசு வலிப்பது ஒரு ஃபேமிலி சிக்கி ஏற்படுவது இல்லை பிள்ளைங்க பா மாணவர்களாக இருந்தால் படிக்கிறதுக்காக வெளியிடங்களுக்கு செல்வது அவங்களுக்கு அந்த இடம் சூழல்லாம் வந்து ஒரு லக்ஸுரியாக இல்லாமல் ரொம்ப ஒரு கஷ்டங்க இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய மாற்றம் உண்டு அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரிலாம் இருக்காது அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் வந்து பக்குவப்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதற்கப்புறம் வந்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் எல்லா விஷயங்கள்லேயும் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது நம்மளுக்கு ரொம்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு குழப்பம் ஒரு தெளிவில்லாமல் இருக்குது நம்மளால் முடக்கி போடுது அப்படின்னும்பொழுது உள்ளுக்குள்ளே ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னும்பொழுது தெளிவில்லாத முடிவு வேலைகளையும் செயல்களையும் செய்யாதீங்க உங்களுடைய வெல்விஷயர்களை இந்த காலகட்டம் துணைக்கு யாரையாவது ஒருத்தரை கண்டிப்பாக வச்சுக்கொள்ளணும் ஒருத்தரை மட்டும் இல்லாமல் சப்ஸ்டியூட்டாக இன்னொருத்தரை கண்டிப்பாக வைத்துக்கொள்ளணும் கண்டிப்பாக வைத்துக்கொள்ளும்போது தான் நம்மளுக்குன்ற வந்து ஒரு தைரியம் ஒரு உத்வேகம் இருக்கும் நம்ம போய் எல்லார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்கணும் ஷேர் பண்ணிக்கலன்னா நம்ம போய் நிறைய வந்து டிப்ரெஷனுக்கு ஆளாகிடும் அப்படின்னு வந்து இந்த காலகட்டம் வந்து அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாகிடும் ஏன்னா தலையில் வந்து நம்ம ஜென்மம்ன்ற போது அது தலைஸ்தானம் அந்த லக்னத்துலேயும் வந்து ராசியில் வந்து அவர் அமரும்பொழுது நம்ம அனைத்து வகையிலையுமே வந்து கொஞ்சம் நல்லா வந்து கவனமாக இருக்கணும் அவசரப்பட்டு நீங்கள் வந்து தேவையில்லாத ஒரு செயல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு என்ன சொல்கிறது கஷ்டம் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த காலகட்டம் ஒரு ஆண் பெண் இருவர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கன்னா அவசரப்படாதீங்க திருமணத்துக்கு நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக பூர்வமாக எடுத்திங்களா இல்லை ஒரு எமோஷ்னலாக எடுத்தீங்களா இல்லை நீங்கள் வந்து ஒரு அட்ராக்ஷனால் அந்த லவ் வந்ததா என்பதெல்லாம் அது வந்து நம்ம உங்களுடைய தசாபுதிகளை அப்போ என்ன நடக்குது உங்களுக்கு என்ன சூழல் உங்கள் ஜாதகத்தில் என்ன பிராப்தன்றதை அதை வந்து கொஞ்சம் ஆராய்ந்து லவ் மேரேஜ் வந்து தப்பு கிடையாது இந்த காலத்தில் பண்ணக்கூடிய லவ் மேரேஜ்லாம் கொஞ்சம் வந்து பொறுமையாக எடுக்கணும் ஏன்னா யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்போ இந்த காலகட்டம் வந்து குடும்ப சப்போர்ட்டோடு திருமணமே பண்ணணும் ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜ் பண்ணுறவங்க இல்லைனா பெரிய பாதிப்புக்குள்ளே ஆவாங்க ஏன்னால் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடமே பாதகம் மாறகன்றதுனால ஒவ்வொரு செயலியும் கவனமாக இருக்கணும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இளைஞர்களாக இருந்தால் படிப்பில் நல்லா கவனம் செலுத்துங்க முதல் ரவுண்டில் இருக்கிறவங்க பருவத்தை பயிர் செய் இந்த காலத்தை விட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ஃப்யூச்சர் கிடையாது நண்பர்களோட சுற்றுவது விளையாடுவது இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தை குறைத்து கொண்டு அம்மா அப்பா கிட்ட எப்பயும் பிளெஸிங்ஸ் வாங்கிக்கிட்டு எப்பொழுதும் கோ கோயிலுக்கு ரெகுலராக சாமி கும்பிட்றத ரெகுலர் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பக்தி மார்க்கத்தில் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆன்மீகத்தோடு இணைந்துவிட்டாலே உங்களுக்கு ஒழுக்கம் நல்லா வந்துடும் ஒழுக்கம் நல்லா வந்துட்டாலே உங்களுக்கு அச்சம் வந்துடும் எந்த செயலை செய்வதற்கும் அதனால் நீங்கள் வந்து தைரியமாக இந்த காலகட்டம் வந்து துணிந்து தேவையில்லாத செயல்களில் ஈடுபட மாட்டீங்க அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அதே போல் ரெண்டாவது ரவுண்டாக இருக்கிறவங்களுக்குலாம் துணிச்சலாக எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் ஒரு சிலருக்கு உங்கள் வாழ்க்கை ஏன்னால் ரெண்டாவது ரவுண்டு இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறாங்க இந்த சோதனை காலத்தையும் நீங்கள் சாதனை காலமாக ஆயிக்கலாம் முயற்சிகள் வந்து தடைபடும் அந்த முயற்சிகளை மீண்டும் போடுங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உழைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான ஒரு சிறப்பான செயல்கள் நடைபெறும் வயதானவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய தன்னம்பிக்கை தைரியம் கிருஷ்ணா ராமா கோவிந்தானை எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தன் கையே தனக்குதவி அப்படின்ற ஒரு கான்ச டிஃப்ரென்ஸ் லெவலாக இது கொள்ளுங்கள் இறை வழிபாடு பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் மெடிடேஷன் யோகா இதோடு நீங்கள் வந்து உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கடைப்பிடித்து சோர்ந்து போகாமல் அதே போல் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட ரெகுலர் எக்ஸசைஸ் இல்லை ஒரு ஆக்டிவ் ஐ கேன் டூ இட் அதே போல் காலையில் எழுந்தவொன்னா ஒரு ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கிறோன்னா கிழக்கு முகமாக பார்த்து இருபத்தோரு தோப்புக்கரணம் போட்டுடுங்க உங்களுடைய நாக்கு மேலென்னத்தை ஒட்டுருக்கணும் இல்லை வயதானவர்கள் ஐம்பது வயதுக்கு மேலேன்னா வடக்கு முகமாக இருந்து தோப்புக்கரணம் போடுங்க இல்லைம்மா எங்களுக்கு வந்து நீ பெயின் ஜாயிண்ட் பெயின்லாம் பண்ணியிருக்கோம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறவங்களாம் அப்படியே வந்து உட்காந்துருங்க உட்காந்துட்டு அந்த தோப்புக்கரணம் போடுற மாதிரியே நீங்கள் வந்து விசுவலேஷன் பண்ணும்பொழுது அந்த தோப்புக்கரணம் போட்ட பலனை நீங்கள் முழுமையாக பெற்றிடுவீங்க இந்த ஜென்மசனியை கூட நீங்கள் வந்து ஜெயித்து மிகப்பெரிய சாதனைகளை செய்யலாம் ஜென்மசனின் கண்டு யாரும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை இந்த காலகட்டம் வந்து இறைவனை மட்டும் பற்றி தினமும் கோலரு பதிகம் வந்து நீங்கள் கேட்கணும் இன்னும் பதிவின் இறுதியிலையும் சொல்கிறேன் எப்படி வந்து நம்ம அந்த சனீஸ்வர பகவானுடைய எந்த ஒரு பெயர்ச்சியையும் நம்ம வந்து எப்படி கையாள்வதுன்னு இந்த காலகட்டம் உங்களை நீங்களே இறை வழிபாட்டோடு இறைவனோடு உரையாடி உறவாடும் பொழுது இந்த ஜென்ம சனிங்களையும் நீங்கள் சகல வகமான ஒரு ஐஸ்வர்யங்களையும் பெற்றுடுவீங்க அனைத்து விஷயங்கள்லையும் திருப்பி ஒரு பேப்பர் கூட எடுத்து எழுதிக்கோங்க நிதானம் பொறுமை சகிப்புத்தன்மை நம்மளுக்கு பொறுப்புணர்வு பற்றில்லாமல் உங்களுடைய ரொட்டீன் வேலையை நீங்கள் செய்யும் பொழுது அதே போல் தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வந்து எழுத்து தலையில் போட்டுக்கொள்ளாமல் வண்டி வாகனங்களில் கவனம் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இதை வந்து முறையாக ஃபாலோ பண்ணும்போது நம்மளை செய்ய விடாது நம்மளை ஒவ்வொரு செயலும் வந்து செய்ய விடாது நம்ம வந்து முதல்ல தூக்கத்தை வந்து ஜெயிக்கணும் ஃபஸ்ட்டு எப்போ வந்து நம்ம படுக்கை இருக்க தூக்கத்தை ஜெயிக்கிறோமோ நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம் படுக்கையை ஜெயிக்கலன்னா அப்புறம் எப்படி நம்ம தூக்கத்தை ஜெயிக்கலன்னா அப்புறம் நம்ம வேற ஜெயிக்க போகிறோம் அதனால சீக்கிரம் தூங்கி அதிகாலையில் எழுந்திருக்கும்போது சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடமே சூரியன் தான் அப்போ சூரியன் முன்னாடியே எழுப்பிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாத்திலையும் உபஜயஸ்தான் நம்ம ஆறாம் இடம் அப்போ எதிலேயும் நீங்கள் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு சாதனங்களை தரக்கூடிய சனிப்பயிற்சியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்லியிருக்குது இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா இப்போ உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்ல சனி எந்த ஸ்தானங்களில் உட்காந்துருக்காரு பெரும்பாலும் பத்து பதினொன்று அப்படி உட்காந்துருக்காரு இல்ல மூணு ஆறு ஸ்தானங்களில் உட்காந்துருக்காரு உங்க லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்ற நீங்கள் நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாசிவ் ஆகவே எடுத்துக்கலாம் சனிவோட வந்து ஒரு சுக்ரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தால் உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது பொழுது பகைகங்களோடு இருந்து அவர் தசை நடத்துகிறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு தசா குரு தசா ஒரு புதன் நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொன்னான் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையை எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துடுவாரு ஒரு சனி பகவான் வராதுனாலே அந்த பாவத்தை நம்மளை சரி பண்ணி கொடுக்கணும் அப்ப நீங்க வந்து எதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கா இல்ல உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில உங்க சிந்தனை தெளிவில்லாமல் இருக்கா உங்கள் தொழிலில் பிரச்சனை இருக்கா அதே போல் நீங்கள் சமூகத்துக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கான்னு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்கள் இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை சனி வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்துடணும் இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மாதிரி தான் ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்போ வரக்கூடிய இந்த ஏழரை சனியில் நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்ணுறோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த பண்றது அடுத்த ஜென்மத்தில் இரண்டாறு பத்தா வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்ததுதான் இந்த காலகட்டத்தில் இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால சனி வந்துருச்சுன்னு யாரும் வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணும்ன்றதையும் சொன்ன பதிவுகள்ல இருந்து தெரிந்து கொள்ளுங்க இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு குச்சானூருக்குலாம் சென்று வாங்க அந்த போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது ஆரோக்கிய குறைபாடு இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்துலேயோ இல்ல அமாவாசையிலேயோ இல்ல அஷ்டமி நாட்களில் பைரவருக்கோ நீங்க வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது அதே போல நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவு கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவார் சொல்லலாம் இந்த சனி சனிப்பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூக்க துப்புரவு பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய் செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்கள் ஒரு முள் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள் சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்செங்காய் ஊர்காவோட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு ரூபா ஐம்பத்தோரு ரூபா வைத்து ஒருவருக்காவது முழுமையாக கொடுங்க ஒரு பெட்ஷீட்டு செருப்பு கொடை அப்படின்னு வைத்து கொடுக்கும் பொழுது சனிக்கிழமை சனி ஓரையிலையோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமைகளிலேயோ இல்லை ஒவ்வொரு மாத பிறப்புகள்லேயோ நீங்கள் வந்து கொடுத்து கொண்டு வரும் பொழுது இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம் அதனால் ச அதே போல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து இந்த வெறும் நலனை தீபம் போட்டால் போதும் அது ஒரு ஒன்பது முறை வளர்ந்து வந்தால் போதும் அந்த ஆண்டி கிளாக் வைஸாக வளம் வர்றதெல்லாம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க இந்த கோச்சாரத்தில் சனி நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்களில் வந்து இந்த தசாபுத்தி உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதில் வந்து விரைய சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி எந்த இடத்தில் இருந்தாலுமே அவரை சாதகமாக்கி கொள்ள இறைவனை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த நம்முடைய சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பேக்கெட்டோட தானமாக கொடுக்குறீங்களோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலுமிச்சம்பழத்தை வந்து மாலையாலாம் கோத்து போட்டுடாதீங்க எலுமிச்சம்பழத்தை மாலையாலாம் கோத்துட்டா அதுக்கு வந்து இப்போ இந்த பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க த சாமிகிட்டே எலுமிச்சம்பழம் வச்சு உதிரியாக கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதம் மாதம் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழத்தை ஒரு இப்போ சகப்பு துணியில் நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில் தொட்டு தொட்டு ஒரு ஒரு எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுங்க ஒரு மஞ்சத்தூர் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து உங்கள் கூடையை வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்க இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்பொழுது அந்த எலுமிச்சம்பழம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்க இன்னொரு எலும்பு சம்பளம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பா ஆயிடுதுமானா உங்ககிட்ட இருக்கிற அத்தனை கண்டுஷ்டியும் போயிடுச்சுட்டு நீங்க வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்தில்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முந்நூற்றைந்து நாளும் எப்போ நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லேயும் போகலான்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் தினமும் பண்ணும் பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவா வச்சுக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்ஸசைஸ் அதே போல சா உணவு பழக்க வழக்கத்தில் இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நலன் தமயந்தி படம் பார்ப்பது அரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்லை அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழரை சனியினால தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆகிடும் ஒன்று நாலு ஏழு பத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்தில் அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்மசனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு கண்ட சனிகளாக வரவர்களாக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவாக எப்பவுமே இந்த சரித்திர கதைகளை சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பார்க்கும்போது மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும் இதெல்லாம் நீங்குவதற்கு தான் இந்த செயல்பாடுகள்லாம் இல்ல எல்லா விதமான செயல்பாடும் சொல்லியிருக்கிறேன் யார் யாரால என்னென்ன முடியுமோ தாராளமாக பின்பற்றுங்க வாரத்தில் ஒரு நாள் உங்கள் குழந்த கிழமையில் எழுந்து நீ பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடுவீங்களோ இல்லை ஆறு டு ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா ஆறு டு ஏழு சூரிய உரையாக வரும் அதே போல் ஒன்று டு ரெண்டு சூரிய உரையா வரும் அதே போல் இரவு எட்டு டு அதே சூரிய ஒரையாக வரும் இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ இல்லை நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்தில் விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும்பொழுதும் அண்ணா தானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலரு பதிகம் கேட்பது அதே போல் அனுமன் சாலிசா அதே போல் பைரவாஷ்டகம் துர்காஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையாக பாருங்க இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.